வெறும் 5 நிமிஷம் walking சென்றாலே இவ்வளவு பவரா? என்னென்ன நன்மைகள் இருக்கிறது தெரியுமா? வெறும் 5 நிமிடங்கள் நடந்தாலே உடலுக்கு பல்வேறு நன்மைகளும் கிடைக்கின்றன. நாம் உடலுக்காக ஒதுக்கும் ஒவ்வொரு நிமிடமும் முக்கியம். தினமும் 5 நிமிட நடைப்பயிற்சி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நாள்தோறும் நடைப்பயிற்சிக்கென்று தனி அப்படி குறைந்தபட்சம் 5 நிமிடங்கள் ஒதுக்கினால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நம்முடைய அன்றாட வேலைகளுக்கு நடுவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நடப்பது உடலை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவும். அதிலும் 5 நிமிடங்கள் நடந்தால் கூட உடலுக்கு நல்லது. இந்த பதிவில் 5 நிமிடங்கள் நடப்பதால் உடலுக்கு கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படின்றத நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதாக மேம்படும் இரத்த ஓட்டம். நம்முடைய உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் சுறுசுறுப்பாக செயல்படுவோம். நீங்கள் நடக்கும்போது தசைகள் நன்கு செயல்பட்டு இதயம், மூளை ஆகிய உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் சீராகும். நீங்கள் 5 நிமிடம் நடந்தால் கூட உங்களுடைய இரத்த ஓட்டம் மேம்பட உதவுகிறது. நீங்கள் நடைப்பயிற்சி செய்யும் போது உடலில் உள்ள திசுக்களில் ஆக்சிஜன் இப்படி இது ஆக்சிஜனேற்றம் அதிகரிக்கும். அடுத்ததாக சிறப்பான அறிவாற்றல். தினமும் 5 நிமிடம் நடந்தால் நினைவாற்றல் சிறப்பாக இருக்கும். கவன சிதறல் குறையும். மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராகி செயல்திறன் மேம்படும். நடப்பது உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையாக்க உதவும். அடுத்ததாக அதிகரிக்கும் வளர்ச்சிதை மாற்றம். தினமும் குறுநடை போடுவது கூட உடலை பராமரிக்க உதவும். இது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். இதனால் உடல் எடையை குறைக்க வாய்ப்புகள் அமையும். நடைப்பயிற்சினால் உடலில் அதிக ஆற்றலை செயல்படுவதோடு வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கும். அடுத்ததாக இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. நீங்கள் 5 நிமிடங்கள் நடந்தால் அது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். நீங்கள் நடக்கும்போது இன்சுலின் உணர்திறனை அதிகமாக்கும். மற்றொரு பக்கம் இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவும் குறையும். அடுத்ததாக உயர் இரத்த அழுத்தம் குறையும். தினமும் 5 நிமிடங்களாவது குறுநடையை தொடர்ந்தால் இரத்த அழுத்தம் குறைய உதவும். மனநிலையை மேம்படுத்தி இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரும். இதனால் இதய நோய் வர வாய்ப்புகளும் குறைவாகும். இப்படி பல விஷயங்கள் இந்த 5 நிமிடம் நீங்கள் walking செல்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். எனவே உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்றால் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நம்மளுடைய Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.